காவியம் பாடவா காதலே.
ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. பூமியை வெல்ல ஆயுதம் எதுக்கு? பூ பறிக்க கோடலி எதுக்கு? பொன்னோ பொருளோ ஆசைகள் எதுக்கு? ஆசை தொடர்ந்தால் அகிலம் உனக்கு. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. யாரடா இந்த கோமாளி? ஐயோ, இந்த பொம்பளையா? இது எதுக்கு இப்ப போன் பண்ணுது? வாசமா கொண்டு போய் எங்கேயாவது மாட்டி விட்டு செருப்படி வாங்க வைக்குமே. ஏற்கனவே இப்பதான் கஷ்டப்பட்டு அந்த வீட்ல இருந்து நான் இங்க வந்திருக்கேன். இந்த பொம்பளைக்கு அது பொறுக்கல. அந்த வீட்டுக்கு போனா சந்தோஷமா குதூகலமா இருக்கலாம்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. அப்படியா இருந்துச்சு எனக்குங்க. ஒரே வேலை வேலை வேலை. காலையில முழிச்சா ராத்திரி வரைக்கும் வேலை. பத்தாததுக்கு மைனி வேற வந்து நின்னுட்டு அதை செய்யி இதை செய்யின்னு ஒரே தொல்லை. இந்த பொம்பளை எனக்கு உதவி செஞ்சுதா? ஆத்தாள் மவளும் ஒரு ஒரு ரூமை கட்டி பிடிச்சிட்டு உறங்கிட்டு கிடந்தாள்வே. இப்ப எதுக்கு இது மறுபடியும் போன் அடிக்குது? நம்ம கூப்பிட்டாலும் சரி அந்த வீட்டு பக்கம் தப்பி தவறி கூட போயிடக்கூடாது. என்னன்னு கேப்போம். ஹலோ ராசத்தியக்கா, எப்படிக்கா இருக்கீங்க? இப்பதான் உங்களுக்கு போன் போடலான்னு கையில எடுத்தேன். அதுக்குள்ள பார்த்தா நீங்களே போட்டுட்டீங்கக்கா. அப்படியா? அப்ப எதுக்கு போன் அட்டன் பண்ண இவ்வளவு நேரம்? அது வந்துக்கா, போன கையில எடுத்தனே, நீங்க டக்குன்னு கால் பண்ணிட்டீங்களா, அந்த சந்தோஷத்துல போன கீழே போட்டுட்டேன்க்கா. பிறவு குனிஞ்சி அதை எடுத்து அட்டன் பண்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. அப்படியா? போன் உடையலையோ? என்னது போன் உடையலையா? சரி, இந்த பொம்பளைக்கு ஆசையை பாரு. எப்ப பாரு எனக்கு ஏதாவது கெட்டது நடக்கணும்னே ஆசைப்படுது. இப்படி இருக்கிறதுனால தான் அவ புருஷன் ஓடி போய் வேற ஒருத்தி கூட இருக்கான். என் புருஷன் என்னதான் அடிச்சாலும் பிடிச்சாலும் கூட்டிட்டு வந்து அவர் அவர் வீட்டுல வச்சிருக்காரு. இந்த பொம்பளை கெட்ட புத்திக்கு தான் இப்படி எல்லாம் நடக்கு. ராசத்திக்கா, போன் கொண்டா அவளுக்கா நல்லாதான் இருக்கு, அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க புருஷன் எப்படி இருக்காரு? அச்சச்சோ, சாதிக்க மறந்துட்டேன். இப்பதான் உங்க புருஷன் உங்க கூட இல்லல்ல. அப்பா சின்னக்கா கூட எப்படிக்கா இருக்காரு? நல்லா இருக்காரா? சே, இடி விடுவா. என்ன கேள்வி கேட்க பாரு. என் புருஷன் அவ கூட நல்லா இருக்கானான்னு என்கிட்ட கேக்கா. இவ புருஷன் கூட இருக்கால, அந்த திமிர்ல தான் இந்த பேச்செல்லாம் வருது. இப்படியே நீ பேசிட்ட ஒரு நாள் இவ புருஷனை இவள விட்டுட்டு தான் போவா. ராசாத்தி அக்கா, என்னக்கா சத்தமே கேட்கல? நான் பேசுறது கேக்குதாக்கா? ஆ கேக்குது செல்லம்மா. பிறவு ஏன்க்கா பதில் சொல்லல? அத்தா எப்படி இருக்காவ? அவரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு. என்னக்கா சொல்றியா? அத்தா போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காவளா? என்னக்காச்சு, என்ன பிரச்சனை? எதுக்குக்கா இப்ப அத்தானை அரெஸ்ட் பண்ணாவ? என்ன நடந்துச்சு? அத்தா அப்படி என்ன தப்பு பண்ணாரு? என்னதான் தப்பு பண்ணல அவரு? அவர் பண்றது எல்லாமே தப்பா தான் இருக்கு. என்னைய விட்டுட்டு அவ என்னோ பெரிய பேரழகி மாதிரி அவ கூட போய் வாழ்ந்துட்டு இருக்காரு. பிறகு நான் பார்த்து சும்மா இருப்பணும்? அதான் அவர் மேல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டேன். போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சிருக்காவ. ராசாத்தி அக்கா, நீங்களும் அத்தானே உள்ள வச்சது? ஆமா, நான் தான். ராசாத்தி அக்கா, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்க்கா. என்னக்கா இப்படி பண்ணிட்டிய? கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு எனக்கும் தெரியும். ஆனா அந்த புண்ணாக்கு புருஷன் என் கூட இருக்கணும்ல. அவதான் முக்கியம்னு போனா நான் வேற என்ன செய்வேன்? அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. இன்னைக்கு சமரசம் பேசுறதுக்கு ஸ்டேஷன்ல இருந்து வர சொல்லிருக்காவ. ஏக்கா அத்தனை வெளியே கூட்டிட்டு வந்துருங்கக்கா, பாவம்க்கா அத்தா. பாவமா பாவம், அவர் எங்க பாவம், நான் தான் பாவம். என்னைய விட்டுட்டு என்ன ஒருத்தி கூட போய் இருக்கா, அப்ப அவன் பாவமா இல்ல நான் பாவமா? அது வந்து நீங்களும் பாவம் தான்க்கா. உனக்கே தெரியுதுல, பரவ எதுக்கு கேக்கா? அவரெல்லாம் வெளியே விடவே கூடாது, விட்டாதானே அவ கூட போய் உட்காருவாரு. என் கூடயே இருக்காண்டா அவ கூடயே இருக்காண்டா, ஜெயில போய் இருக்கட்டும். ஏக்கா அப்படின்னா நிரந்தரமா அத்தனை ஜெயில போட்டீலோ? செல்லம்மா நிரந்தரமா இன்னும் போடையில, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்காரு. இன்னைக்கு போய் தான் அவருக்கு ஒரு முடிவு கட்டணும். என் கூட வரதா இருந்தா அவரை வெளியே கூட்டிட்டு வரணும். இல்ல அவ கூட தான் இருப்பேன்னு சொன்னா அதனால ஜெயில கிடங்கன்னு போட போறேன். அப்பதான் இவர மாதிரி ஆளுக்கெல்லாம் புத்தி வரும். எவ்வளவு தைரியம் தான் எங்க அண்ணன் வீட்டுல வச்சு அடிச்சுட்டு போவாரு என்னைய. இனி தெரியும் அந்த ராசாத்தி யாருன்னு அவருக்கு. ஏக்கா என்னதான் இருந்தாலும் அத்தான் பாவம்க்கா. பெரியவிய கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்லுவாவ. என்னதான் இருந்தாலும் அவர் உங்க புருஷன்க்கா. சின்னக்கா கூட அவர் வாழ்ந்தாலும் அவர் உங்களுக்கு புருஷன் தானே. எப்படியாவது அத்தானை வெளியே கூட்டிட்டு வந்துருங்கக்கா. இத்தனை வருஷம் வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு பார்த்தாதே அவரை வெளியே கூட்டிட்டு வந்துருங்க.
பரவாயில்லையே, செல்லம்மா திருந்திட்டாளே. ராசாத்தி மைனிக்கே அட்வைஸ் பண்றாளே. என்னதான் இருந்தாலும் புருஷன் மேல செல்லம்மாக்கு பாசம் ஜாஸ்தி தான். அதனாலதான் அவியலுக்கே எடுத்து சொல்றா. மத்த விஷயத்துல ஏதாவது ஏடாகூடமா தப்பு பண்ணாலும் நம்ம விஷயத்துல செல்லம்மா ரொம்ப நல்லவதான்.
செல்லம்மா அந்த ஆள் என்னைய அடிச்சுட்டு போயிருக்காரு, அவருக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா? ஏக்கா அத்தா உங்களை ஒரே ஒரு தடவை செல்லமா அடிச்சுட்டு போயிருக்காரு. என் புருஷன் அப்படியே தினமும் என்னைய போட்டு அடிக்காருக்கா. அவர் கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன்னா பாத்துக்கிடுங்க. இது வரைக்கும் அவரை நான் ஒரு தடவை கூட ஜெயில போடலக்கா. நானும் அவரை ஜெயில தூக்கி போடணும்னு நினைச்சிருந்தா தினமும் ஒரு 10 வாட்டியாவது அவரை தூக்கி ஜெயில போடணும். ஆனா என்ன செய்ய, நான் தான் தியாகம் பண்ணி தியாக வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன்க்கா. என்னதான் இருந்தாலும் எனக்கு புருஷனா போயிட்டாரு பத்தியலா. அந்த ஒரு மனிதாபிமானத்துலதான் போனா போதும் தினமும் மன்னிச்சு விட்டுட்டு இருக்கேன். உங்களை மாதிரி நான் நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கிடுங்க, என் புருஷனுக்கு இப்போ 50 ஆயுள் கால தண்டனை வாங்கி தந்திருப்பேன். ஒரு 100 தூக்கு தண்டனை வாங்கி தந்திருப்பேன். அவ்வளவு பண்ற மனுஷனையும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரே ஒரு நாள் அத்தை செல்லமா தட்டிட்டாரு, இதுக்கு நீங்க இப்படி கோவப்படுறீங்களக்கா? செல்லம்மா அவர் அடிச்சது கூட நான் மறந்துருவேன். ஆனா அவர் இன்னொருத்தி கூட வாழ்ந்துட்டு இருக்காரு, அதை எப்படி என்னால மறக்க முடியும்? உன் புருஷன் என்ன இன்னொருத்தி கூட வாழ்ந்துட்டு இருக்காரு, யாருக்கு தெரியும்? என் புருஷன் கூட வேற பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருக்கலாம். அதுவும் ஒன்னோ ரெண்டோ பத்தோ யாருக்கு தெரியும்? என் புருஷன் அத்தனை மாதிரி இல்லாம கொஞ்சம் அழகா வேற இருக்காரு பத்தியலா. அதனால இங்கேயும் இல்லாமலாம் இருக்காது. நான் அதை கண்டுகிட்டது கிடையாது. அதையே நினைச்சிட்டு இருந்தா அப்புறம் உங்களை மாதிரி தான் நானும் இருக்கணும். இப்போ கௌரவமா நான் அவரோட பொண்டாட்டி வாழ்ந்துட்டு இருக்கேன் பத்தியலா. அதுக்கு தாங்க சொல்லியே, அத்தை யார் கூட இருந்தாலும் சரி கண்டுக்காம விட்டுறணும் என்னைய மாதிரி.
சொல்லம்மா.
ஐயோ, இந்த மனுஷன் எப்ப வந்தாரு? அனுஷ்காப்பா.
என்ன பேசிக்கிட்டு இருந்தா?
சும்மா.
சும்மாவா பேசிக்கிட்டு இருந்தா நீ? என்னைய சந்தேகப்படுறியோ? அதுவும் ஒன்னோ ரெண்டோ மூணோ பத்தோ. என்னைய பார்த்தா உனக்கு என்ன பொம்பளை பொறுக்கி மாதிரியா தெரியுது?
ஐயோ அனுஷ்காப்பா, நான் அவரை தான் சொன்னேன்.
நீ எவ்வளவு சொன்னான்னு எனக்கு தெரியும். நான் உன்னை அடிக்கிற அடிக்க 50 ஆயுள் தண்டனை 100 தூக்கு தண்டனை கிடைக்குமோ?
ஐயோ இல்லங்க, நான் அப்படி சொல்லல. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு நினைச்சிருந்தா அப்படி கிடைச்சிருக்கணும் அப்படி நினைக்கலன்னு சொன்னேன்.
நீ நினைக்காம தான் உன் வாயில இருந்து அப்படி எல்லாம் வார்த்தை வருதோ? மனசுல இருக்கிறதுதான் வாயில வருது. நல்லா தெரியும் செல்லம்மா, என்கிட்ட இப்படி எல்லாம் பொய் சொல்லாத. என்னைய ஒரு பொம்பளை பொறுக்கியா நினைச்சிட்டு இருக்கா. அதுவும் ராசாத்தி மைனிக்கிட்ட என்னைய பத்தி கேவலமா பேசிட்டு இருக்கா நீ. இன்னைக்கு உன்னை போட்டு மிதிக்கிற மிதியில இனி யாருக்கிட்டையும் என்னைய இப்படி பேசக்கூடாது.
அனுஷ்காப்பா, நான் உங்களை தப்பாலாம் பேசல அனுஷ்காப்பா.
தப்பா பேசலையா நீ? உள்ள வா இருக்கு.
இவ என்ன சொல்லாம கொள்ளாம கட் பண்ணிட்டு போயிட்டா? நானும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன், கூட வரியான்னு கேட்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள கட் பண்ணி தொலைஞ்சிட்டாளே. இவளுக்கு போனே போடாண்டா, போட்டா என்ன நம்மள ஏதாவது சொல்லுவா. நான் எங்க அண்ணனை கூட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி போறேன். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு அவருக்கு முடிவு கட்டி.
சே, என்ன பாத்ரூம் இப்படி நாரி போய் கிடக்கு? உள்ள வரவே முடியல, ஒரே நாத்தமெல்லாம் அடிக்கி. இவ வீட்டுல தானே இருக்க, என்னதான் பண்ணியாலோ? பொம்பளை உள்ள ஒரு பாத்ரூம் கூட கழுவி சுத்தமா வச்சுக்கிட மாட்டா. எல்லாத்துக்கும் சொல்லி சொல்லி தான் வேலை வாங்க வேண்டியிருக்கு. அவிய வீட்டுல எல்லாம் என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தாலோ என்னமோ மகாராஜா வீட்டுல பிறந்து 10 வேலைக்காரவிய வச்சிருந்த மாதிரி தான். அவிய அம்மையும் வேலை செய்யாது, இவளும் செய்ய மாட்டா, யார் தான் செய்வாவளோ? சே, ஒரு பாத்ரூம் நிறைய நாத்தத்தை பாரு. பேரட்ட அவளுக்கு. அனுஷ்கா, ஏ அனுஷ்கா, இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அத்தை, பெட்ஷீட்லாம் களைஞ்சு கிடந்தது, அதை எடுத்து மடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
மடிச்சு வைக்கிறிய? ஒரு நாளா துவைச்சு வைக்கன்னு நினைக்கிறியா நீ? சுத்தம்னு உனக்கு என்னன்னு தெரியுமா? மிஷின்ல அள்ளி போட்டா துவைச்சு தர போகுது. எத்தனை நாள் ஆச்சு பெட்ஷீட் துவைச்சி?
அத்தை, அதெல்லாம் நீங்க தானே பாப்பீங்க.
நீ பட்ட பெட்ஷீட்டை நான் எடுத்துட்டு போய் துவைப்பேன்னு நினைச்சிட்டு இருந்தியா? உடுக்க துணியா துவைச்சு உடுக்கிறியா இல்ல அப்படியே தான் காத்தி வச்சுட்டு குளிச்சுட்டு போடுறியா?
இல்லத்த, துவைச்சு தான் போடுறேன்.
இது மட்டும் தெரியுது, பெட்ஷீட்டை துவைச்சு விரிக்கன்னு தெரியாதா? ஜன்னல்ல கதவுல கிடக்க ஸ்கிரீன் ஒண்ணு கூட எடுத்து துவைக்கவே கிடையாது. அந்த ஆள பாண்டாடே போட்ட வேண்டியது. எவனுக்கோ வந்த விருந்து எனக்கு வந்திருக்குன்னு அந்த ஆள கால் நீட்டிக்கிட்டு உட்காந்துக்க. என்ன பிள்ளை நீ?
எதுக்கு இப்ப இப்படி பேசுறீங்க? என்ன பண்ணணும் அத்தை?
தின்னுட்டு தின்னுட்டு தூங்கணும். அந்த பாத்ரூமுக்கு போனியா என்ன நாத்த நார்துன்னு தெரியுமா உனக்கு? அதுல சொத்தால பீச்சிங் பவுடர் போட்டு நல்லா கழுவி விடன்னு தெரியாதா?
எங்க ரூம்ல இருக்க பாத்ரூம் அவரு போன வாரமே கழுவி விட்டுட்டாரு அத்தை.
என்னது, போன வாரம் அவன் கழுவி விட்டானா?
ஆமாத்த, அவர் தான் வார வாரம் கழுவுவார், எப்பவுமே அப்படிதான்.
நீ அந்த பாத்ரூம்ல போக மாட்டியோ? நீ கழுவ மாட்டியோ? நீ எதுக்கு இருக்க அந்த வீட்டுல?
மகாராணி நீங்க போறதுக்கே மொய்ந்த கழுவி சுத்தம் பண்ணி வைக்கணுமா?
யார் கழுவுனா என்னத்த, எங்க ரூம்ல இருக்க பாத்ரூம் நீட்டா தான் இருக்கு, எந்த ஸ்மெல்லும் வரல.
உன் ரூம்ல இருக்கிறத நான் கேட்கல, ஹால்ல இருக்க பாத்ரூம் எதுக்கு அப்படி நாறிட்டு கிடக்கு?
அது யார்கிட்ட யூஸ் பண்ற? யாருமே யூஸ் பண்றது இல்லல்ல.
ஹால்ல இருக்கும்போது எல்லாரும் அங்கதான் போவோம். வீட்டுக்கு வர விருந்தாளியெல்லாம் அங்கதான் போவேன். அத முக்கியமா சுத்தமா வைக்கணும்னு உனக்கு தெரியாதா? நீ போனா மட்டும் தான் கழுவுவியா? அதானே உன் ரூம்ல இருக்கிறதே என் மகன் கழுவிட்டு இருக்காங்க. வேற நீ எப்படி குனிஞ்சு வேலை பாப்பா, எப்படி கழுவுவ? போ, முதல்ல போய் ஹால்ல இருக்க பாத்ரூமை சுத்தம் பண்ணு. ஏன் இந்த மாதிரி நாத்த அடிச்சு கிடக்க நான் பார்த்தேன்னு வச்சுக்க மனுஷியா இருக்க மாட்டேன்.
நான் பாத்ரூம் கழுவணுமா? எனக்கு அதெல்லாம் தெரியாது.
இதெல்லாம் ஒரு பேச்சா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு? தெரியாது. நீ ஒரு வேலையும் கிடையாது. நினைச்சா எந்த வேலையும் கத்துக்கிட முடியும், செய்ய முடியும். போ, போய் பாத்ரூம் எப்படி கழுவி நீ செல்லுல பாத்துட்டு கழுவு. வந்து இவ்வளவு நாளாவது அவன் கழுவுனானா இவன் பாத்துக்கிட்டு இருந்தாளாம்.
அத்தை பேசாம பாத்ரூம் கழுவுறதுக்கு மட்டும் ஆள் வச்சிடலாமா? எனக்கெல்லாம் அந்த ஸ்மெல்லே ஒத்துக்கிடாது.
ஆமா, பாத்ரூம் கழுவுனா மட்டும் உங்களுக்கு ஸ்மெல் ஒத்துக்கிடாது, நாத்து கிடந்தா மட்டும் நல்ல மணக்கம் எல்லாருக்கும் ஒத்துக்கிடும். பாத்ரூம்ல நாரிய நாத்தம் ஆள் முழுக்க நாறுது. ஒழுங்கா மரியாதை போய் கழுவி வைப்போ.
அத்தை ஆள் வச்சோன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 3000 அந்த மாதிரி தான் கேட்பாங்க. எல்லா பாத்ரூமும் அவங்களே கழுவி தந்துருவாங்க, நம்மளுக்கு எந்த வேலையும் இருக்காது. நான் எங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வர சொல்லட்டுமா?
என்னது போன் பண்றியா? எதுக்கு அப்ப இந்த வீட்டுக்கு மருமக? பாத்ரூம் கழுவுக்கு ஆள் வைக்க மாதிரி எல்லாத்துக்கும் ஆள் வச்சுக்கிடுவோமே. ஒழுங்கா நான் சொன்ன வேலையை செஞ்சு அந்த வீட்டுல இரு, இல்லைன்னா அந்த ஆளு கிளம்பி பேரு.
பாத்ரூம்லாம் கழுவ சொல்றாங்க, எனக்கு அந்த நாத்தமே பிடிக்காது. நான்லாம் கழுவ மாட்டேன், என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.